கணேசமூர்த்தியின் அரசியலை வைகோ அஸ்தமனமாக்கினார். அவருக்கு இந்த கைவந்த கலை. தற்கொலைக்கு பின் தரத்தரவென கொதிக்கும் மதிமுகவின் உள்கட்சி யுத்தம். ஈரோடு எம்பி கணேசமூர்த்தி தற்கொலை செய்து கொண்டதற்கு மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ மீது கடும் விமர்சனத்தை வைக்கும் அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராயிருந்து இப்போதும் கட்சியில் தொடரும் அழகு சுந்தரம் பிரபல அரசியல் வார இதழுக்கு பேட்டி தந்திருந்தார். அதில் திமுகவில் வாரிசு அரசியலை எதிர்த்து வைகோ நீதி கேட்டபோது அதற்காக தோள் கொடுத்த முதல் மாவட்ட செயலாளர் கணேசமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று பழனி நாடாளுமன்ற இடைத்தேர்தல், அதில் திமுக வேட்பாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசன். அப்போது திமுகவின் தேர்தல் பணி செயலாளராக இருந்தவர் கோபால்சாமி, அவர்தான் இன்றைய வைகோ. அப்போது கலைஞரோடு இருந்த திமுகவினர் இவர் மேடையில் உட்காரக்கூடாது என்று நாற்காலியை போடாமல் உள்ளரசியல் பண்ணி அசிங்கப்படுத்தி அவரை அவமானப்படுத்தினார்கள். அப்போது அந்த மேடையில் நின்று கொண்டிருந்த கோபால்சாமியை தனது இருக்கையை கொடுத்து உட்கார வைத்தவர் கணேசமூர்த்தி. காரணம், உயர் நண்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் வைகோவோடு வெளியே வந்தவர்களில் முதலாவதாக வெளியே வந்தவர் கணேசமூர்த்தி. வைகோ உள்ளிட்ட ஒன்பது பேர் மீது பொடா சட்டம் பாய்ந்த போது ஏட்டோ கணேசமூர்த்தி. அமெரிக்காவிலிருந்து வைகோ கணேசமூர்த்தியிடம் போய் கைதாகுன்னு சொன்னார். இவரும் ஈரோட்டில் கைதான போது பத்திரிகையாளர்களிடம் இந்த கைது மூலம் நான் பிறவி பயனை அடைந்து விட்டேன் என்றார். அப்படிப்பட்ட தியாக அரசியல்வாதி அவர் பதவிக்கு ஒரு நாளும் ஆசைப்பட்டதில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தனது கூட்டணி பேச்சுவார்த்தையை துவக்கிய போது ஈரோடு தொகுதியை மீண்டும் மதிமுகவுக்கு வழங்க முடிவெடுத்தனர். ஆனால் ஈரோட்டை வாங்கி கணேசமூர்த்திக்கு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தார் வைகோ. அவர் கணேசமூர்த்தியை எப்போதோ எதிரியாக பார்க்க துவங்கிவிட்டார். காரணம், தன் மகனை வைகோ கட்சியின் உச்ச பதவியில் திடீரென கொண்டு வைத்து அமர்த்திய போது நான் திருப்பூர் துரைசாமி உள்ளிட்ட சிலர் வெளிப்படையாக எதிர்த்தோம். பலரை நீக்கிட்டாங்க. ஆனால் என்னை இன்று வரை கட்சியிலிருந்து வைகோ நீக்கல. அதே வேளையில் துரை வைகோ கழக உச்சத்தில் அமர்த்தப்பட்டதை கணேசமூர்த்தி யார் வேணா அரசியலுக்கு வரலாம், ஆனா படிப்படியா முன்னேறட்டும்னு சொன்னார். அதாவது எடுத்த உடனே ஏன் முதன்மை செயலர்னு வைக்கிறீங்க? இதுதான் கணேசமூர்த்தியின் நிலைப்பாடு. இதுதான் வைகோவுக்கு எரிச்சலையும் தந்தது. தன் மகனை கட்சியில் வளர்த்த போது கணேசமூர்த்தி ஜால்ரா அடிக்கலையே, ஒத்து உதலையேன்னு கோபம். அதனாலதான் ஈரோட்டில் சீட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு திருச்சியை வாங்கிட்டார். கணேசமூர்த்தியை பற்றி ஈரோட்டில் அவருக்கு நெருக்கமாக இருந்த நிர்வாகிகளிடம் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பிரித்தெடுத்து தனிமைப்படுத்தினார். இந்த செயல் வைகோவுக்கு கைவந்த கலை. தன் மகனுடைய அரசியலுக்காக எதையும் செய்ய துணிந்திட்ட வைகோவுக்கு கணேசமூர்த்தியின் நட்பு, தியாகம், தோழமை எதுவுமே கண்ணுக்கு தெரியவில்லை. கணேசமூர்த்தியின் அரசியல் வாழ்வு அஸ்தமனமாக காரணமே வைகோதான். அவர் போட்ட பொய் நாடகங்களில் சிக்கி தன்னையே இழக்க துணிந்து இன்று உயிருக்கு போராடிட்டு இருக்கார். கணேசமூர்த்தி ஒருபோதும் சீட்டுக்கோ பதவிக்கோ ஆசைப்பட்டவர் இல்லை. அதுதான் முக்கியம்னு நினைச்சிருந்தா அவர் எப்போ திமுகவில் இணைந்து இன்று எவ்வளவோ பெரிய உச்சத்துக்கு சென்றிருப்பார். தன் மகனின் வளர்ச்சிக்கு எதிரியாகிடுவார்னு இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு கணேசமூர்த்தியை கழகத்தில் இருட்டடிப்பு பண்ணும் முடிவை வைகோ எப்போதோ எடுத்துவிட்டார். அதனால்தான் திருச்சி மாநாட்டிற்கு அவரை அழைக்க கூட இல்லை. கேட்டதற்கு அவர் போன் எடுக்கலைன்னு உப்புச்சப்பில்லாத பதில் சொல்லி அவமானப்படுத்தினார்கள். வைகோ இப்படி தனக்கு எதிராக சென்று தன்னை அவமதிப்பதை தினம் தினம் எனக்கு போன் பண்ணி சொல்லி வருந்தினார் கணேசமூர்த்தி. இப்ப கூட அவர் தற்கொலைக்கு முயன்றது சீட் கிடைக்காத வருத்தத்தில் அல்ல. தன்னை சுற்றியிருந்த நிர்வாகிகளை தன்னை விட்டு வைகோ பிரித்தாலும் என்ன உங்களுக்கு சீட் இல்லையா என்று கூட்டணி கட்சியினரும் கேட்டதால் வந்த மன அழுத்தத்தாலும் தான்.
வைகோவின் செய்கையால் கணேசமூர்த்தி கடும் மன அழுத்தத்தில் இருந்ததற்கு நானே சாட்சி. தனக்காக அன்று உயிர் தியாகம் செய்தவர்களை பற்றி கவலைப்படாத வைகோ கடைசியில் கணேசமூர்த்தியின் இந்த நிலைக்கும் காரணமாயிட்டாரே என்று விளாசியிருக்கிறார். இதற்கு வைகோ தரப்பிலிருந்து என்ன விளக்கம் நீளப்போகிறது?